Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய சாதத்துக்கு சைடிஷ்ஷாக உப்புக்கண்டம் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் நல்லா ஆட்டுக்கறியாக வாங்கி உப்பு மஞ்சப்பொடி தடவி இதே மாதிரி நூலில் கோர்த்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தேவைப்படுறப்ப இதை குழம்பும் வச்சு சாப்பிட்லாம், வறுத்தும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறியை நூல்லேருந்து உருவி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தட்டிக்கணும். இந்த மாதிரி கறியை தட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்ச கறியை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு, கறியை எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்ததையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சுவையான மணமான உப்புக்கண்டம் ரெடி. அடிக்கிற வெயிலுக்கு பழைய சோறு, தயிர், சைடிஷ்க்கு இந்த மாதிரி உப்புக்கண்டம் வறுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.